இப்போ கெட்டி பருப்பும் ரசமும் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நூறு கிராம் பருப்பு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், இந்த அளவுக்கு பெருங்காயத்தூள், பெருங்காயம் கட்டி போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிருக்கிறேன். இது கூட கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியும் போட்டு அடுப்பில் வச்சு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு பருப்பு எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி ரசத்துக்கு வந்து ஒரு மூணு தக்காளியை தண்ணியில் வேக வச்சுருக்கிறேன். புளி வேணுன்னா இந்த அளவுக்கு புளியும் கூட இதில் போட்டுக்கோங்க. நான் புளி பேஸ்ட்டு போட போகிறதுனால புளி போடல. இது கூட மஞ்சத்தூளும் போட்டு தக்காளியும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், தக்காளியையும் நல்லா குழைவாக கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். நான் இப்போ இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ பருப்புக்கு வந்து உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு நல்லா கடைஞ்சி இந்த மாதிரி கொரகொரப்பாக கடைஞ்சிக்கோங்க. ரொம்ப வழுவழுப்பாக கடைய வேண்டாம். இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சு பக்கத்து அடுப்பில் சிம்மில் வச்சு விட்ருங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து அஞ்சு பல் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கட் பண்ண சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் ஊற்றி வதக்குங்க. இந்த கெட்டி பருப்புக்கு நல்லா நெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பருப்புலேயே நம்ம போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பருப்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் ஒரு கொதி வந்தது. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை இருந்தால் மல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கெட்டி பருப்பு ஆறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நம்ம ரசம் இந்த ரசத்துக்கும் இந்த கெட்டி பருப்புக்கும் சூப்பராக இருக்கும். இது சைடிஷ் வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த பருப்பை தொட்டே சாப்பிட்டுக்கலாம். இப்போ அதே க குக்கரில் நம்ம பருப்பு தண்ணி வேக வச்சு வடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். அது கூட தக்காளியும் நல்லா கரைச்சி வச்சுருக்கிறதையும் போட்டுக்கலாம். போட்டு இந்த ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் புளி பேஸ்ட்டு தான் போடுறேன். அதனால தான் நான் புளி தக்காளியோடு வேக போடல. ஒரு அரை ஸ்பூன் புளி பேஸ்ட்டு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ரசப்பொடி, இந்த ரசப்பொடி வீடியோ நான் போட்டிருக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பருப்பு ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் ரசப்பொடி போட்டிருக்கிறேன். இந்த ரசப்பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பில் வந்து அப்படியே சிம்மில் வச்சு விட்ருங்க. இப்போ அடுப்பில் அப்படியே சிம்மில் இருக்கும்போது நம்ம பக்கத்து அடுப்பில் தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்று, நீங்கள் எண்ணெய் ஊற்றினா ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் ஊற்றி தாளிச்சிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய். நெய்யில் இந்த பருப்பு ரசம் தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயமும் போட்டுக்கலாம். ரசத்துக்கு வெந்தயம் போடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. பெருங்காயத்தூள் நான் ஏற்கனவே ஒரு ரசத்துலேயும் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் தட்டி வச்சுருக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன். ரசத்துலேயே நம்ம பெருங்காயம் போட்டிருக்கிறதுனால கால் ஸ்பூன் போட்டால் போதும். இது எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே ரசமும் பக்கத்து அடுப்பில் அப்படியே கொ சூடாகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து இதில் கொட்டி நல்லா ஒரு கொதி வரணும் ரசத்துக்கு. அப்படியே நல்லா ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்ததும் இதில் கருகா மல்லி இலை இருந்தால் மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ரசம். இந்த கெட்டி பருப்புக்கும் ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.